பெரிய வெள்ளியை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளில் நாம் இயேசுவின் இறுதி 7 வார்த்தைகளை தியானிக்க இருக்கின்றோம். இந்த 7 வார்த்தைகள் மிகவும் முக்கியமான வார்த்தைகள். இயேசு தன் இறப்பிற்கு முன்னால் பேசிய 7 இனிய இறுதி வார்த்தைகள். அன்பிற்குரியவர்களே, ஒருவர் மரணப்படுக்கையில் இருக்கும்போது அவருடைய வார்த்தைகளுக்கு அதிக மதிப்பு கொடுப்பார்கள் என்பதை நாம் அறிவோம். அதிலும் அவர் அவர்களுக்கு பிரியமானவர்களாய், நெஞ்சுக்கு நெருக்கமானவர்களாய் இருந்தால் அது இன்னும் அதிக வல்லமையுள்ள வார்த்தையாக வெளிப்படும் என்பதை பலருடைய வாழ்க்கையில் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நானும் உணர்ந்திருக்கின்றேன். ஒரு 35-38 வயதுடைய ஒரு சகோதரன் என்னை பார்க்க வந்திருந்தார். ஃபாதர், எனக்கு இன்னும் திருமணமாகல, திருமணத்திற்காக பெண் தேடிக்கொண்டிருக்கிறேன், ஒரு பெண் இருந்தால் சொல்லுங்கள் என்று சொன்னார். அப்போது நான் கேட்டேன், உங்களுக்கு வயது எத்தனை? அவர் சொன்னார், ஒரு 38 இருக்கும் ஃபாதர். ஏன் இந்நாள் வரையிலும் திருமணம் செய்து கொள்ளல என்று கேட்டபோது அவர் சொன்னார், ஃபாதர், என் தகப்பனார் தன் மரணப்படுக்கையில் இருந்தபோது என்னை அழைத்து, தம்பி, எனக்கு ஒரு வாக்கு கொடுப்பாயா என்று கேட்டார். எனக்கு என் தந்தையை மிகவும் பிடிக்கும். அவர் மீது எனக்கு அதிக பாசம் உண்டு. எனவே நான் சொன்னேன், என்னப்பா செய்யணும் சொல்லுங்க, கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவேன் என்று சொன்னேன். அவரோ என்னை பார்த்து சொன்னார், உன் அக்கா தங்கைகளை நல்ல இடத்தில் கட்டி கொடுக்கணும், அவங்க நல்லா படிக்க வைக்கணும்னு நினச்சேன், என்னால் முடியாது போல இருக்கு, அதனால் நீ அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், செய்வியா என்று கேட்டார். நானும் என் தந்தையின் பேச்சை தட்ட முடியாமல் நிச்சயமாக செய்வேன் அப்பா என்று என் தந்தைக்கு வாக்குறுதி கொடுத்தேன். அந்த நொடியே அவருடைய உயிரானது என்னுடைய கரங்களிலே பிரிந்தது. அந்த தந்தையின் வார்த்தை மட்டும்தான் என் காதுகளில் ஒலித்தது. எனவே என் தந்தையின் வாக்கை நான் காப்பாற்ற வேண்டும். அவருடைய இறுதி வார்த்தை என் உள்ளத்தில் ஒலித்துக் கொண்டிருந்ததால் அது எப்படியும் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக நான் கஷ்டப்பட்டு உழைத்தேன். என் அக்கா தங்கைகளை கரை சேர்த்தேன். காலங்கள் கடந்து ஓடியது. நான் இன்றும் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்.
ஆம், அந்த தந்தையின் அந்த இறுதி வார்த்தையை நிறைவேற்ற அவன் மிகவும் கஷ்டப்பட்டான். அதிக தியாகம் செய்தான். தன் தந்தையின் அந்த விருப்பத்தை நிறைவேற்ற தன் வாழ்க்கையை பற்றி கூட அவன் கவலைப்படவில்லை. எல்லாம் நிறைவேற்றி வைத்துவிட்டு தானும் திருமண வாழ்வில் நுழையலாம் என்று நினைத்தால் அவனுக்கு இன்னும் பெண் கொடுப்பதற்கு யாரும் முன் வரவில்லை. இறுதியாக ஒரு பெண் அவனுக்கு அமைந்தாள். ஒரு அற்புதமான குடும்ப வாழ்க்கையை அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அன்பிற்குரியவர்களே, இறுதி வார்த்தையை நிறைவேற்றுவது குடும்பத்தில் உள்ள கணவன், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள் மட்டுமல்ல, மரண தண்டனை குற்றவாளியின் இறுதி ஆசையையும் சட்டத்திற்குட்பட்ட ஆசையையும் நிறைவேற்றி வைப்பார்கள் என்பதை நாம் அறிவோம். ஆக சாதாரண மனிதன் இறுதி ஆசைக்கு கூட சக்தி இருக்கும் என்றால் கல்வாரியில் தொங்கிய இயேசுவின் இறுதி வார்த்தைக்கு அதிக சக்தி இருக்கும் தானே. கொல்கொதா மலையில் தொங்கிய இயேசுவின் அந்த 7 வார்த்தைகளும் நாம் அதனை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசையாக இருந்திருக்க வேண்டும். அவைகள் நமக்கு ஒரு படிப்பினையை கொடுக்கின்றன என்பதையும் நாம் மறந்துவிட வேண்டாம். அவைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் இறைவனின் விருப்பமாக இருக்கிறது. இயேசுவின் இறுதி 7 வார்த்தைகள் என்ன என்ன? முதலாவது அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தை, தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்கிறார். லூக்கா நற்செய்தி 23ஆம் அதிகாரம் 34வது வசனத்திலே. அவர்கள் தெரியாமலா செய்தார்கள்? தெரிந்துதான் செய்தார்கள். ஆனாலும் செயல்பாடு என்ன? தெரிந்து செய்தாலும் அவர்களை மன்னிக்க வேண்டும் என்பதுதானே ஆண்டவருடைய எண்ணமாக இருந்தது. ஆக இது வெறும் வார்த்தை மட்டுமல்ல, அவர்களை மன்னிக்க வேண்டும் என்ற மன்னிப்பின் ஜெபம். தன்னை சிலுவையில் தொங்கவிட்டு சித்திரவதை செய்தாலும் துன்புறுத்தப்பட்டாலும் அவருடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தை என்ன தெரியுமா? கருணை மிகுந்த வார்த்தை. தன்னை இழிவுபடுத்தியவனையும் கொடுமை செய்தவனையும் அவர் மன்னிக்கின்ற வார்த்தை. தான் மட்டும் மன்னிக்கவில்லை, தன் தந்தையிடமும் இவர்களை பழிவாங்கி விட வேண்டாம், இவர்களை மன்னியும் என்கிறார் இறைவன். உங்களை துன்புறுத்துவோருக்காக ஆசி கூறுங்கள் என்கிறார் பவுலடியார் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலே 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே. நம்மில் எத்தனை பேர் நமக்கு இடையூறாக இருந்தவர்களை மன்னிக்கும் மனநிலையில் இருக்கின்றோம்? அல்லது எத்தனை பேர் பழிவாங்கும் உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? இதோ இயேசுவின் முதல் வார்த்தை கருணையின் வார்த்தையாக, மன்னிப்பின் வார்த்தையாக வெளிப்படுவதை நாம் பார்க்கலாம். நாம் மன்னிக்கும் மனநிலையில் உள்ளவர்களாக இருக்கின்றோமா? சிந்திப்போம்.
இரண்டாவது வார்த்தை, நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்லுகிறேன் என்கிறார். லூக்கா நற்செய்தி 23ஆம் அதிகாரம் 43வது வசனத்திலே. உண்மையான மனமாற்றம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தரும் என்பதற்கு இது ஒரு அப்பட்டமான ஒரு எடுத்துக்காட்டாக அமைவதை நாம் பார்க்கலாம். இயேசுவோடு இரண்டு கள்வர்கள் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் செய்த தவறுக்காக மரண தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நடுவில் இருப்பவரோ குற்றமே செய்யாதவர். இது ஒரு அரசியல் கொலை என்பதை அனைவரும் அறிவர், அந்த கள்வர்களும் அறிவர். இன்றும் அரசுக்கு எதிராக உண்மைக்கு ஆதரவாக செயல்பட்டால் அவர்களை தொலைத்து விடுவது போலத்தான் இயேசுவின் காலத்திலும் இயேசுவை தொலைத்து விட நினைக்கின்றார்கள். இங்கே வேதனை என்னவென்றால், திருடன் இயேசுவுக்கு நியாயம் கற்பிக்கிறான் அல்லது இயேசுவை கிண்டல் செய்கின்றான். அப்போதுதான் வலப்புற கள்வன் மனம் மாறியவனாயிருக்கின்றான். இடப்புற கள்வனின் பேச்சை அவன் கண்டிப்பதை நாம் பார்க்கிறோம். தீயோர் சாக வேண்டும் என்பது எனது விருப்பம் அல்ல, ஆனால் அந்த தீயோர் தம் வழிகளில் நின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம் என்று இறைவாக்கினர் எசாயா கூறுவதை நாம் பார்க்கலாம். எசக்கியேல் கூறுவதை பார்க்கலாம். இங்கே இயேசு அந்த மனம் மாறிய கள்வனுக்கு வாழ்வை கொடுக்கின்றார். வெறும் சாதாரண வாழ்வல்ல அன்பிற்குரியவர்களே, மாறாக பேரின்ப வாழ்வை கொடுக்கின்றார். இது நடக்குமா நடக்காதா என்று நீ சந்தேகப்பட வேண்டாம், அதுவும் இன்றே நடக்கும் என்று உறுதிபட கூறுகின்றார். உண்மைதானே? வலப்புற கள்வன் மன வருத்தம், மனமாற்றம் அடைந்தான். அந்த மனமாற்றம் மட்டுமே இறைவனின் அருளை, பேரின்பத்தை அவனுக்கு பெற்று தந்தது என்பதை உணர்கின்றான். இன்று நம்மில் எத்தனை பேர் நாம் மனமாற்றம் பெற்றால் அந்த பேரின்பத்தை பெற முடியும் என்று உணர்கின்றோம்? அல்லது மனம் மாற விரும்பாமல் சாவு வரும்போது கூட அடுத்தவரை பற்றி குறை கூறி வாழ்ந்து பேரின்ப வாழ்வை இழந்து கொண்டிருக்கின்ற மக்கள் எத்தனை பேர்? அவர்களில் நாமும் ஒருவராக இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். ஆக இயேசுவின் இரண்டாவது இறுதி வார்த்தை, மனம் மாறினால் உனக்கும் பேரின்ப வாழ்வு உண்டு என்பதை மறந்து விடாதே என்பதாகும். மூன்றாவது இறுதி வார்த்தை, அம்மா இவரே உம் மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம் இவரே உம் தாய் என்றார். யோவான் நற்செய்தி அதிகாரம் 19 வசனம் 26, 27 பார்க்கலாம். இந்த தாய் சாதாரண தாய் அல்ல. எனக்காக பலவற்றை இழந்த தாய், எனக்காக பல தியாகங்கள் செய்த தாய், எனக்காக குடும்ப வாழ்வை கூட விட்டு கொடுத்து குடும்பத்திலே வாழ்ந்த தாய். என் கூட இருந்த பல பேர் ஓடிப்போனார்கள். பல நன்மைகளை பெற்றவர்கள் ஓடிப்போனார்கள். என்னோடு இறுதி வரை இருப்பேன் என்றவர்கள் ஓடிப்போனார்கள். ஆனால் ஒரு தாயாக தைரியத்தோடு இறுதி வரையிலும் கல்வாரி மலை வரையிலும் வந்தவர் இந்த தாய் மட்டும்தான். வளர்ப்ப தந்தை யோசேப்பு இறந்தபின் அவளுக்கு நான், எனக்கு அவள் என்றுதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதோ என் வாழ்வு முடியப் போகிறது. என் தாயின் எதிர்காலம் என்னாகும், யார் என் தாயை பார்த்துக் கொள்வார் என்ற ஒரு கவலை, என்ற ஒரு அச்சம், என்ற ஒரு கேள்வி அந்த மகனுக்குள் தோன்றுகிறது. ஒரு மகனாக அந்த தாய்க்கு என்ன செய்ய வேண்டுமோ அதனையே செய்கின்றார் இந்த செய்தியின் மூலமாக. தன் அன்பு சீடர் மட்டும்தான் அங்கே கல்வாரி மலை வரை வந்தவர். எனவேதான் தன் அன்பு தாயை தன் அன்பு சீடரின் கரங்களிலே ஒப்படைக்கின்றார். அதே போல சீடரையும் தன் பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்ற உணர்வில் தன் தாயிடம் அந்த சீடரை ஒப்புக் கொடுப்பதை நாம் பார்க்கலாம். ஆக இறைவன் தன் காலத்தின் இறுதி நேரத்தில் கூட தந்தையை மதிக்க வேண்டும், தந்தையை காப்பாற்ற வேண்டும், தந்தையை பிறருடைய கரங்களில் ஒப்படைத்து விட்டு போக வேண்டும் என்ற உணர்வில் வாழ்ந்தவர். இன்று எத்தனை பிள்ளைகள் பெற்றோரை உதறி தள்ளிவிட்டு தனியாக மனைவியோடும் பிள்ளைகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லது திருமணம் ஆகாதவர்கள் கூட இளமை பருவத்தில் தாங்கள் கேட்டதை தரவில்லை என்பதற்காக நீங்கள் ஏன் உயிரோடு இருக்கிறீர்கள், செத்து தொலையுங்கள், நீங்கள் இருந்து என்ன பிரயோஜனம் என்று சொல்லி அடித்து காயப்படுத்தி கொடுமைப்படுத்துகின்ற பிள்ளைகள் எத்தனை பேர், எத்தனை பேர். அன்பிற்குரியவர்களே, தாயை பராமரிக்காமல் பெற்றோரை பராமரிக்காமல் அம்போவென்று விட்டு விடுகின்ற பிள்ளைகள் எத்தனை பேர் நாம் வாழும் இந்த சமுதாயத்திலே. இதில் வேதனை என்னவென்றால், தங்களின் தாயை அல்லது பெற்றோரை தாங்கு தாங்கென்ன தாங்குகின்றவர்கள் தங்களின் கணவரின் பெற்றோரை, தாய் தந்தையரை விரட்டி அடிப்பதில் குறியாக இருக்கின்றார்கள். அல்லது அவர்களை கண்டுகொள்ளாமல் வாழ்வதை நாம் இன்றைய காலகட்டத்தில் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அவர்களுக்கு ஒரு தொலைபேசியில் அழைப்பு கூட கொடுப்பது கிடையாது, நலம் விசாரிப்பது கிடையாது என்பதுதான் வருத்தமடைய வைக்கின்றது. இங்கே இயேசு தன் தாயை எப்படி பாதுகாக்கிறார், எப்படி பொறுப்பாய் ஒப்படைத்து விட்டு போகிறார் என்பதை நாம் உணர வேண்டும். நான்காவது இறுதி வார்த்தை, என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? மத்தேயு நற்செய்தி 27ஆம் அதிகாரம் 46வது வசனம். தான் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டோம், என் அருகில் யாரும் இல்லை என்ற உணர்வு வரும்போது வருகின்ற உணர்வுதான் இது. நம் அருகில் யாராவது இருந்தால், அதிலும் அன்பிற்குரியவர்கள் இருந்தால் நமக்கு யானை பலம் வரும் என்பார்கள் அல்லவா? அதிலும் குறிப்பாக நமது துன்ப துயர நேரத்தில் அவர்களின் பிரசன்னம் இல்லை என்றால் அந்த வேதனையை சொல்லவும் வேண்டுமோ?
இன்று நம்மில் பல பேர் கேட்கின்ற கேள்வியும் இதுதான். ஏன் இறைவா எனக்கு இப்படி ஒரு நிலை? நான் என்ன பாவம் செய்தேன்? ஏன் என்னை இப்படி ஒரு நிலைக்கு தள்ளிவிட்டீர் என்று புலம்புகின்றோம் அல்லது முறையிடுகின்றோம். அதுபோல இறைமகன் இயேசுவும் அந்த வேதனையை அனுபவிக்கின்றார், முறையிடுகின்றார். இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகின்றேன் என்றாரே, எங்கே போய்விட்டார் இந்த துன்ப நேரத்தில் என்று முறையிடுகின்றார் கடவுள். ஆனாலும் இதுதான் அவரின் திருவுளம் என்று உணர்ந்து அந்த வேதனையையும் அவர் ஏற்றுக்கொண்டார் என்பதை நாம் உணர வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலும் இதுபோன்று தனிமைப்படுத்தப்பட்ட நேரங்கள், சோகம் அப்பிக்கொண்ட நேரங்கள் வருகின்ற பொழுது நாம் என்ன செய்கிறோம்? இது இறை திருவுளம் என்று ஏற்றுக்கொள்ளுகிறோமா? அல்லது என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர், என்னை விட்டு ஏன் ஓடிவிட்டீர் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறோமா? இயேசுவின் வார்த்தை ஒரு புலம்பலை போல் இருந்தாலும் என் இறைவன் என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையோடு ஜெபிப்பதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, ஐந்தாவது வார்த்தை, நான் தாகமாயிருக்கிறேன். யோவான் நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 28வது வசனம். தாகமாயிருக்கிறேன் என்பது அவர் உடல் தாகத்தால் இருக்கிறார் என்று அர்த்தம் அல்ல. நிச்சயமாக இவ்வளவு துன்பங்கள், இவ்வளவு அடிகள், இவ்வளவு வேதனைகள், எவ்வளவு இரத்தப்போக்கு, உடல் முழுவதும் களைப்பு, சோர்வு என்று சொல்லொண்ணா துயரங்களை அனுபவிக்கின்றார் இறைவன். நிச்சயமாக அவருக்கு தாகம் ஏற்பட்டு இருக்கும், தண்ணீர் தேவைப்பட்டிருக்கும். ஆனால் உடல் தாகத்தை விட ஆன்ம தாகத்தோடு அவர் இருப்பதை நாம் பார்க்கலாம். எதற்காக இந்த உலகம் நோக்கி வந்தாரோ அதனை நிறைவேற்ற வேண்டும் என்ற தாகம் அதிகமாகவே அவருக்கு இருந்தது. மனிதர்களின் பாவங்களை மன்னிக்க, அவர்களுக்கு விடுதலை கொடுக்க, அவர்களுக்கு என் துன்பத்தின் மூலம் வாழ்வளிக்க தாகமாயிருக்கின்றேன் என்ற அர்த்தத்தில் அவர் இந்த வார்த்தையை சொன்னார் என்பார்கள். ஆமாம் அன்பிற்குரியவர்களே, நாமும் ஒரு தாகத்தோடு இருக்க வேண்டும். அதாவது ஆன்ம தாகத்தோடு இருக்க வேண்டும் என்கிறது. மனிதர்கள் பலவிதமான தாகத்தோடு இருக்கின்றார்கள். அது உடல் சார்ந்த தாகமாக இருக்கலாம். ஆனால் நம்மிடம் ஆன்மீக தாகம் இருக்கின்றதா? அதற்காக நாம் என்ன செய்கிறோம் என்ற சிந்தனையை கொடுப்பதுதான் இந்த இறை வார்த்தை. அன்பிற்குரியவர்களே, இயேசுவின் ஆறாம் இறுதி வார்த்தை, எல்லாம் நிறைவேறிற்று. யோவான் நற்செய்தி 19வது அதிகாரம் 30வது வசனம். என்னை பின்பற்ற விரும்புகின்றவன் தன் சிலுவையை சுமந்து வர வேண்டும், தன்னை மறுக்க வேண்டும், தன் சிலுவையை சுமந்து வர வேண்டும் என்று கூறுகின்றார். ஆக சிலுவை மூலமாகத்தான், துன்பத்தின் மூலமாகத்தான் சில காரியங்களை நாம் நிறைவு செய்ய முடியும்.
ஒரு காரியத்தை ஒருவரிடம் பொறுப்பாக ஒப்படைக்கிறோம் என்றால் அவர் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்ய வேண்டும். எல்லாவற்றையும் திறம்பட செய்து முடித்தவுடன் அப்பாடா, ஒரு வழியாக எல்லாவற்றையும் சரியாக செய்துவிட்டேன் என்று திருப்தி பட்டுக் கொள்வார் அல்லவா? அதுபோன்ற ஒரு மன நிறைவு சொல்தான் இந்த சொல்லாக அமைகிறது. ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தால் உலகம் மாட்சியை, மனித மாண்பை இழந்தது. இழந்து போன மாண்பை, இழந்து போன மாட்சியை மீட்க என் மகனை அனுப்புவேன், அவர் பல போராட்டங்கள் மூலம் இவ்வுலகை மீட்பார் என்று பாவம் நுழைந்த போதே அறிவித்தார் தந்தை. அந்த மீட்புச் செயல் தன்னுடைய பாடுகளால் நிறைவுக்கு வந்துவிட்டது என்பதை உணர்கின்றார் இயேசு. தன் தந்தை தனக்கு கொடுத்த அந்த பொறுப்பினை நான் செய்து முடித்து விட்டேன், நான் வந்த வேலை முடிவுக்கு வருகின்றது என்பதை உணர்கின்றார் இயேசு. எனவேதான் தனக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தை திறம்பட செய்துவிட்டோம், நல்ல விதமாக முடித்துவிட்டோம் என்ற உணர்வில் எல்லாம் நிறைவேறிவிட்டது என்கிறார் இயேசு. இறைமகன் இயேசுவின் இறுதி இறுதி வார்த்தை, தந்தையே உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். லூக்கா நற்செய்தி 23ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். எசாயா இறைவாக்கினர் கூறுவார், மழையும் பனியும் வானத்திலிருந்து கீழே இறங்கி வந்து செய்ய வேண்டிய காரியங்களை செய்து முடித்துவிட்டு விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்காமல் அது என்னிடம் திரும்பி வராது. அவ்வாறே என் வாயிலிருந்து புறப்பட்டுச் செல்லும் வாக்கும் இருக்கும். என் விருப்பத்தை செயல்படுத்தி எதற்காக நான் அதை அனுப்பினேனோ அதை வெற்றிகரமாக நிறைவேற்றாமல் வெறுமையாய் என்னிடம் திரும்பி வருவதில்லை என்கிறார் இறைவாக்கினர். ஆம் அன்பிற்குரியவர்களே, உலக மக்களின் பாவம் அதிகரித்த போது அவர்களை மீட்க அனுப்புகின்றார் தந்தை. மகனும் தான் அனுப்பப்பட்ட பணி நிறைவுக்கு வந்துவிட்டதையும் தனது இலக்கு நோக்கிய பயணம் முடிவுக்கு வருகின்ற பயணம் முடிவுக்கு வருகின்றது என்பதை உணர்ந்த இயேசு தான் தன் தந்தையிடம் திரும்பிச் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை உணர்கின்றார். அதன் முத்தாய்ப்பான இயேசுவின் மனித நிலையில் அவர் சொன்ன கடைசி வார்த்தை தான் இந்த வார்த்தை, தந்தையே உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன் என்றார். இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்களின் மரணப்படுக்கையில் இருப்பவர்களை பார்க்கும்போதே நமக்கு தெரியும் அவர் இறப்பை பற்றி கவலைப்படவில்லை என்பதை அறிந்து கொள்ளலாம். ஒரு கணவனாக, ஒரு தகப்பனாக தனக்கு கொடுக்கப்பட்ட பணியை செய்துவிட்டேன், இனி ஒன்றுமில்லை என்று உணர்கின்றவர்கள் மகிழ்ச்சியாக தங்களுடைய இறப்பை எதிர்கொள்ளுவார்கள். அவ்வாறு உணராதவர்கள் போராடிக்கொண்டு உயிரை விட இழுத்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கலாம்.
இறைவன் நமக்கும் சில பொறுப்புகளை, கடமைகளை கொடுத்திருக்கின்றார். அவைகளை நாம் பல போராட்டத்திற்கு பிறகு நிறைவேற்றினாலும் அதுவும் மகிழ்ச்சியே அன்பிற்குரியவர்களே. அவ்வாறு நிறைவேற்றும் போது நாமும் எதை பற்றியும் கவலைப்படாமல் மகிழ்ச்சியானவர்களாய், மன நிறைவு உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று இறைவன் எதிர்பார்க்கின்றார். ஆக இயேசுவின் பாடுகள் மூலமாக இறை தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற தன் உயிரை கொடுத்து நம்மை மீட்டிருக்கின்றார் நம் ஆண்டவர் இயேசு. அவருடைய பாடுகளை தியானிக்கின்ற நாம் நம்மை இறைவன் எதற்காக இந்த உலகிற்கு அனுப்பியிருக்கின்றார், எதற்காக இந்த உலகில் நம்மை ஒரு சீடனாக அனுப்பி வைத்திருக்கின்றார் என்று சிந்திக்கின்ற பொழுது அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி அவருடைய பணியை செய்து முடிப்பதற்காகத்தான் என்று உணர வேண்டும். இல்லையென்றால் எது நம்மை செய்ய விடாமல் தடுக்கிறது என்பதை உணர்ந்து அதனை கடந்து கடமையை நிறைவேற்ற தேவையான வரத்தை இறைவன் தர வேண்டும் என்று நாம் தொடர்ந்து மன்றாட வேண்டும். ஆம் அன்பிற்குரியவர்களே, இயேசுவின் இந்த இறுதி 7 வார்த்தைகளை தியானித்த நாம் இறைவன் விரும்புவதைப் போல நாமும் இந்த உலகத்தில் வாழுகின்ற ஒவ்வொரு நாளும் பிறரை மன்னிக்கின்ற ஒரு கருவியாக, பேரின்ப வீட்டில் இருக்க தகுதி உள்ளவர்களாக, பெற்றவர்களை மதிக்கின்ற பிள்ளைகளாக, பராமரிக்கின்ற பிள்ளைகளாக, என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று கவலைப்பட்டு அழுது கொண்டிருக்காமல் என் இறைவன் என்னை காப்பாற்றுவார் என்ற உணர்வோடு எல்லாம் நிறைவேறிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே நான் தாகமாய் இருக்கிறேன் என்ற வார்த்தைகளை உதிப்பதோடு நின்று விடாமல் எல்லாம் நிறைவேறிய மகிழ்வில் நிறைவேறிற்று என்று வார்த்தைகளை சொல்லிவிட்டு நம்முடைய ஆன்மாவை கடவுள் கரத்தில் முழுமையாக ஒப்படைத்து வாழ தேவையான வரத்தை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று சொல்லி இந்த நிலையிலே உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். ஆண்டவரின் பாடுகளை நினைத்து வேதனைப்படும் நாம் உண்மையிலேயே அந்த பாடுகளில் பங்கெடுப்போம். அவருக்கு தேவையான ஆசிர்வாதங்கள், நமக்கு தேவையான ஆசிர்வாதங்களை அவர் நிச்சயமாக கொடுப்பார். May God bless you.